ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு விஷயத்தை பார்த்து எனக்கு ரொம்ப வயிறு எரிஞ்சு போச்சு. என்ன தெரியுமா? அதுதான் இந்த அத்திப்பழம். இந்த அத்திப்பழம்லாம் எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது. எதுவுமே வந்து சும்மா கிடைச்சா அதுக்கான மதிப்பே இல்லை. இதே பழத்தை எடுத்துகிட்டு போய் நல்லா ட்ரை பண்ணி அது உள்ளே இருக்க பூச்சி எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களான்னு கூட தெரியல. பட் ட்ரை பண்ணி விற்கும்போது ஒரு கேஜ் வந்து 600 500னா கூட எல்லாருமே ஈஸியாக வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பழத்தை யாருமே கண்டுக்காமல் மிதிச்சுட்டு மிதிச்சுட்டு போகும்போது எனக்கு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருந்துச்சு. நான் வந்து என்ன பண்ணேன், அந்த பழமெல்லாம் ஓரமாக தள்ளி விட்டுட்டு யார் காலுக்கும் படாத மாதிரி ஓரமாக தள்ளிட்டு எனக்கு தேவையான அளவுக்கு ஒரு 10 பழம் மட்டும் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி ஜூஸ் போட்டு குடித்தேன். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எவ்வளோ இருக்குது தெரியுமா? நீங்கள் யூடியூப்பில் போய் தேடி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை தயவு செஞ்சு யாராச்சும் பார்த்தீங்கன்னா இதை க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. டெய்லி 2 பழம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது நம்ம உடம்புக்கு. என்ன நன்மைகள்னு நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள். நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து இது உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்பூன் வச்சோ இல்லை கத்தி வச்சோ க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம். குழந்தைக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.